அடுத்து சூசைடு போட்டு அவசர அவசரமா பண்ணுறாங்க. லைட்டிங் டைம். மருத்துவத்துறைக்கு பாதுகாப்பு கொடு. நீதி வேண்டும், நீதி வேண்டும். இறந்த பெண் மருத்துவருக்கு நீதி.
All the state governments and the Indian government இதுக்கு ஒரு லா கொண்டு வரணும், சேஃப்டிக்கு ஒரு லா கொண்டு வரணும், நம்மளோட பெட்டர்மெண்ட் அண்ட் ஃபியூச்சர் அண்ட் வெல்ஃபேருக்கு லா கொண்டு வரணும். நமக்கு அது மாதிரி எதுவுமே இல்லை. ஸோ இந்த
நேரடியாக தொலைக்காட்சிகளை நீங்கள் நேரடியாக பார்த்து அனைத்து விஷயங்களும் தெரிந்திருப்பீர்கள். மத்திய மாநில அரசு நமக்கு வழங்க வேண்டும். அதுதான் இன்றைக்கு முக்கியமான நாம் போராட்டத்தினுடைய ஒரு இந்த போராட்டத்தினுடைய ஒரு விளைவாகவும் அதனுடைய முடிவாகவும் அதனுடைய வெற்றியாகவும் இருக்க வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு,
தமிழக அரசே, தமிழக அரசே, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. பெண் மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு கொடு. அவர்கள் தங்க அவர்கள் தங்க உறைவிடம் கொடு.
The life of all medical medical professionals. This is not only for professors, as they are this is common to all of us, and every, each and every one of us has to feel ashamed that we are in this country where this injustice has happened.
இந்த மண்ணிலே அடுத்து நமக்கு ஒரு மருத்துவராக இருந்து அந்த அளவுக்கு ஒரு கொடுமையான ஒரு ஒரு நிகழ்ச்சி ஒரு அரங்கேறி இருக்கிறது. மருத்துவர்கள் மீது அராஜக தாக்குதல் நடத்துவது இன்று மட்டுமல்ல, பல ஆண்டுகளாக மருத்துவ சமுதாயத்தின் மீது அரசாங்கம் ஏற்கனவே பல அடக்குமுறைகளையும் பல சட்டங்களை இயற்றி நம்ம வந்து
மருத்துவத்துறைக்கு பாதுகாப்பு கொடு. நீதி வேண்டும், நீதி வேண்டும். இறந்த பெண் மருத்துவருக்கு நீதி. ஸோ இந்த மருத்துவ பாதுகாவலர்களும் காவலர்களும் போலீஸும் நிறைய இதுல இருக்கணுன்ற போடணும், பாதுகாப்பு கொடுக்கணும். மற்ற இந்த resident doctors, P G doctors and அரசு டாக்டர்களுக்கு தகுந்த உறைவிடங்கள் பணி பாதுகா பணியிடத்தில் கொடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி இந்த போராட்டத்தை நடத்திக் கொண்டிருக்கிறோம். இதை தமிழக அரசு கனிவுடன் ஏற்று அதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
சார், இப்போ இந்த ப- இந்த போராட்டமே வந்து பெண் மருத்துவரை வந்து பாலியல் துன்புறுத்தி கொலை பண்ணிருக்காங்க. இந்த ஆர்ப்பாட்டத்திலே வந்து இந்த அரசு மருத்துவமனை சேர்ந்த ஒரு மருத்துவர் வந்து அஹ், இந்த பயிற்சி மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, போகும்போது போன் நம்பர் கேக்குறாங்க, அவங்கள விசில் அடிச்சு கூப்பிடுறாங்கன்னு ஒரு கம்ப்ளைண்ட் வச்சிருக்காரு.
அ- அ-
இதன் மீது நீங்க ஏதாவது புகார் கொடுத்துருக்கீங்களா?
இது இதுவரை இது மாதிரி புகாரம் சொல்ல இப்பதான் அவர் சொல்லியிருக்கிறாரு.
ஆக்சுவலா அதான் சொல்ல போனா இந்த மாதிரி வெளியில இருந்து வரவங்க தான், இவங்க யாரும் இங்க இருக்கவங்களே கிடையாது. வெளில பேஷண்ட்டுக்குன்னு பார்க்க வராங்க. ஒரு அடிபட்டிருக்கு ஒருத்தர், ஒரு நண்பருக்கு அடிபட்டிருக்கு, பதினஞ்சு பேர் பார்க்க வரான். வந்து பார்த்துட்டு போறதில்லை, இங்கேயே தங் இங்கேயே தங்குறது, அவரை பார்த்துட்டு இருக்கிறது, சுத்திட்டு இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றாங்க. ஸோ அதுதான் இப்போ இப்போ நைட்ல பாத்தீங்கன்னா நம்ம ஹாஸ்பிட்டல்ல முப்பத்தொன்பது செக்யூரிட்டி தான் இருக்கிறாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டியூட்டி பண்ணேன். பிரிச்சு போட்டா ஒரு ஷிஃப்ட்டுக்கு ஒன்பது பேர் தான் வராங்க. இவ்வளோ பெரிய பில்டிங், ஆறு ஃப்ளோரு, அங்கே ஒரு அஞ்சு ஃப்ளோரு, பதினோரு ஃப்ளோருக்கு ஒன்பது செக்யூரிட்டி ஒரு ஷிஃப்ட்ல பத்தவே பத்தாது. குறைஞ்சபட்சம் இன்னும் இருபது செக்யூரிட்டி ஒரு ஷிஃப்ட்டுக்கு வேணும். பதினஞ்சுல இருந்து இருபது செக்யூரிட்டி வேணும். இன்னும் செக்யூரிட்டியை கேட்டிருக்கோம். அதை தான் இந்த அதுக்காக தான் மெயினாக அதை போராட்டம் பண்றோம். இருந்தாலும் தற்காலிகமாக இருக்கிற செக்யூரிட்டியை இன்னும் அவர்களை இன்னும் அதிக நேரம் வேலை செய்ய வச்சு, இன்னும் அவர்களை ஒரு சிறப்பான முறையில் வேலை செய்ய வச்சு, குறிப்பாக இரவு நேரங்களில் ரோந்து பணியில் இருக்க வேண்டும் என்று அவர்களை வலியுறுத்தி, மருத்துவர்கள் வந்து ஒரு பில்டிங்லேருந்து இன்னொரு பில்டிங்க்கு லேப் டெஸ்ட்டோ இல்லை பேஷண்ட்டை கூப்பிட்டுக்கிட்டோ எதுக்கோ போனா, இல்லை அவங்க வந்து சாப்பிட அவங்களுடைய ரெசிடென்ட் குவார்டர்ஸ்க்கு போனா கூட வந்து துணையாக இங்கே சூப்பர்வைசர் செக்யூரிட்டிஸ்லாம் இருக்கிறாங்க, கூட போகணுன்றதை. குறிப்பாக பெண் மருத்துவர்கள் போகும்போது ஒரு பெண் பாதுகாவலர் வந்து இங்க செக்யூரிட்டி வந்து கூட போகணுன்றதை வலியுறுத்தி நாங்க சொல்லியிருக்கிறோம். அதை இனிமேல் பின்பற்றப்படும்.
இது குறித்து ஏதாவது புகார் அளிக்க இருக்கிறீங்களா?
இதுவரையும் புகார் எதுவும் இதுவரையும் வந்து சேரவில்லை. இருந்தாலும் இப்ப சொல்லியிருக்கிறதால அதுக்கான நடவடிக்கையாக இனிமேட்டு இரவு நேரங்களில் பெண் மருத்துவர் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு பில்டிங்கோ அவருடைய ப உறைவிடத்துக்கோ நகர்ந்தால் மூவ்மெண்ட் பண்ணா கூட வந்து ஒரு பெண் பாதுகாவலர் வந்து கூட போவாங்கன்னு அதை உறுதி செய்யறோம்.
அதே மாதிரி இந்த மருத்துவமனையில போதிய சிசிடிவி இல்லை கிடையாது, அதுக்கான ஏதாவது நடவடிக்கை?
இல்ல, மருத்துவமனையில பொறுத்தவரை எல்லா இடத்துலயும் சி சிசிடிவி இருக்கு. ஏறக்குறைய நம்ம ஹாஸ்பிட்டல்ல இருநூறு சிசிடிவி இருக்கு.
கிரவுண்ட்.
சிசிடிவி எதுவும் குறைவில்லை. எங்க தவறு நடந்தாலும் எளிதில் கண்டுபிடிச்சிடலாம். இல்லைன்றதுக்கு இல்லை, தெரியாம சொல்லுவாங்க. அதுக்குன்னு தனியா பப்ளிக் பிடபிள்யூடி போட்டு இரநூறு சிசிடிவியும் எல்லா ஏதோ கனெக்ஷன்ல தான் இருக்கு. எனி டைம் ஃபங்க்ஷனிங் தான், அது டவுட் இல்லை.
சார், இப்போ இந்த மருத்துவமனையில் போதிய டாக்டர்ல பற்றாக்குறை இருக்குது. இந்த டைம்ல வந்து நீங்க வந்து இந்த போராட்டத்தை கண்டிச்சு போராட்டத்தில் ஈடுபடுறீங்க, நோயாளிகள் பாதிக்கப்பட மாட்டாங்களா?
இல்ல, மருத்துவர்கள் பற்றாக்குறை இல்லை, மருத்துவர்கள் நிறைய இருக்கிறாங்க. அதை இல்லை, அதுவும் ஓபி நம்ம எதுவும் பாதிப்பு இல்லை, ஓபி நடந்துட்டு தான் இருக்கு. தற்காலிகமா இந்த போராட்டத்துக்காக ஒரு இருபது நிமிஷம் வந்து போராட்டத்தை அட்டன் பண்ணிட்டு நீங்க ஓபியை பார்க்கணும்னு சொல்ல எல்லா சேவைகளும் தொடர்ந்து நடைபெற்று தான் இருக்கு.
இந்த போராட்டம் வந்து நாளைக்கு தொடருன்றீங்களா?
நாளை காலை வரை தனியார் கிளினிக்ல எல்லா அரசு டாக்டர்ஸ் எல்லாமே பிரைவேட் டாக்டர்ஸ் தான் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பிரைவேட் கிளினிக்கை கம்ப்ளீட்டா க்ளோஸ் பண்றாங்க. நீங்க பிரைவேட்ல பாத்தீங்கன்னா எதுவும் சர்வீசஸ் இருக்காது. ஸோ இங்கே தான் அவங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் இன்னைக்கு தமிழ் திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கிற பிரச்சனை உள்ள நோயாளிகள் வந்து சிகிச்சை பெறணும். அதுதான்.
Okay, thank you.
Yeah.